பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போட்டுட்டு தீர்மானிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க நாங்கள் இப்படியே இங்க காடும் பத்தையா தான் வச்சிருக்கிறீங்க. அவர் சொல்ற புத்தளத்துல வந்து இளநி ஃபேக்டரி போடுற, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்களா அங்க?
நிச்சயமாக ஓ, நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்கு
சரியா? நாங்கள் இப்படியே இருந்து அவர் வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணி நாலு வருஷத்துல வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மாம்பழம் ஏற்றுமதி செய்வோம். அந்த பிரதேசம் ஃபுல்லாயே மாந்தோட்டம் ஆக்குறன்ற. அப்ப நாங்கள் ஒன்று சொல்லணும், அதையெல்லாம் உத்தரவா நீங்க நீ நான் கோபப்படல.
ஹொனரபிள் எம்பி, நீங்கள் கோவப்படாதீங்க, சரியா?
இப்படியான அபிவிருத்தியை தமிழ் மக்கள் இல்ல இல்ல நான் என்னது கோபப்படுறேன்டா?
நீங்க ஐயோ கோவப்படாதீங்க.
இப்படியே
நீங்க பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போடுங்க, போட்டுட்டு
உங்களை இல்ல இல்ல இல்ல
நீ நீங்கள் இப்படி கள்ள மண்ணே அங்க காணியில கூட கள்ள மண் ஏற்றப்பட தெரியுமா?
கொடுப்போம்.
நீங்க
இப்படியான அபிவிருத்தி வந்தா இந்த கள்ள மண் ஏற்றே நான் போகும்.
உங்களை கவனிக்க
அதுக்கு முன் பாருங்க.
நாங்கள்
இப்படியான அபிவிருத்தியில கொடுக்கும் பட்சத்துல இவ்வாறான பிரச்சனைகள் பெருசா தீரும். அல்லது என்ன வெறும் காணியா இருக்கும், இரவிரவா அள்ளிட்டு போவாங்க.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல,
ஒரு வேலை வாய்ப்பு வருகிறது.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல.
சரி, அப்ப
நல்ல அபிவிருத்தி வருது.
இந்த கௌதாரி முனைன்ற அபிவிருத்தி முதலீட்டாளர்களை வரவேற்கிறோம்.
இல்ல ஒன்றுக்கு தானே முதலீட்டாளர்களுக்கா வச்சு கலந்து ஆலோசிப்பாங்க கூப்பிட்டு.
நீங்கள் அந்த அந்த பிரதேசத்தில் கதைச்சு நீங்கள் முடிவெடுத்துட்டு வாங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்களே.
நிச்சயமாக கொஞ்சம் வரும்.
ஓ
அது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கதைக்க வேணாமா? இல்ல அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விடணும். கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்களாம் கதைக்க போறீங்களா? நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவெடுங்க. இப்ப நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்துல பதிமூவாயிரம் பேரு காணி இல்லை. குடியிருக்கிறது காணி கொடுக்க சொல்லி எத்தனை தடவை எழுதினது, கேட்டது, லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த இந்த காணி குடியிருக்கிற காணிங்க நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டுல இருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை.
பாரு பாரு கசிப்பு
அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க.
கசிப்பு கஞ்சா பாரு
முதலாவது காணி இல்லாதவருக்கு கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணுங்கிறதுக்காக நீங்க தீர்மானிக்கல ஐயா.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட வரைக்கும் மரப்பிடியில கசிப்பு கஞ்சா வியாபாரம் இப்படி வந்து பாரும் போட்டுட்டு இருக்கிறாங்க.
நீங்க முதல்ல பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படின்னா அப்படின்னா பிரதேச ஒருங்கிணைப்பு நீங்க கூட விடுங்க, கூட விடுங்க, கூட அதை செய்யுங்க.
நீங்க
நீங்க நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடுங்க.
பாரு கசிப்பு போட்டுட்டு நீங்க பாரு பாரு பிடிச்சு போட்டுருக்கீங்க.
மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே, நீங்க தானே பொது சக்திக்கு நிப்பாட்டுங்க.
நீங்கள் என்ன வருது? நிப்பாட்டு ஒரு நாளைக்கு புடிச்சு காட்டுங்க.
நீ உடனே என்ன கதைக்கிறீங்க?
ஆரண்டு ஆரண்டு காட்டுங்க உங்களுக்கு.
நீங்க காட்டுங்க. நான் இருந்து பார்க்க தெரியல நாங்கள் ஒரு வருஷமா.
கள்ள பண்ணேத்துறதாரு
ஆ நாங்கள் இப்போ ஒரு வருஷமா பார்க்குறோம் தானே உங்களை.
இதுல பாருங்க, இதுல வந்து.
பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும்.
இல்ல
காணி பற்றி காய்ச்சா காணியை பற்றி காய்ச்சா அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
சரியா? இல்ல சரி சரியா
இல்லைன்றால் சும்மா கஞ்சா பற்றி காய்ச்சி கொண்டிருக்கக்கூடாது.
இல்ல இல்ல இவ்வளவு நாளும் இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
காணி பிரச்சனையை கதைங்க. சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதில் கலந்துரையாடணும். சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்த நிலையில இருக்கக்கூடாது.
சரியா? இல்ல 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 Please please please.
நூறு அவர் கேட்கிறார், ஏற்றுமதி செய்கிறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு இதை தீர்மானிக்கிறேன். நாலு வருஷத்துல இத்தனாயிரம் மில்லியன் டாலர் கொண்டு வர எனக்கு தனிப்பட்ட ரீதியிலே வந்து காய்ச்சி தரும் எங்களுக்கு தமிழர் தான். சரியா? அப்ப நாங்கள் நினைக்கிறோம் ஒன்றுக்கு தானே இந்த
நீங்கள் தயவு செய்து கௌரவ தலைவர், இது பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல மக்களின்
ஒதுக்கி கொண்டிருப்பவன் இருந்தா அங்கே இருந்த எல்லா சிக்காணி எவ்வளவு தனியார் பிடிச்சு வச்சிருக்க மாட்டோம் ஆராய வேண்டிய தேவை இருக்குது. வடமாகாணத்துல தான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்கிறது. அப்ப நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான அவர் சொல்றார் ஆயிரம் ஏக்கர்ல பயிரிடுறோம் மாங்கண்டு ஏற்றுமதிக்கு. அப்ப தங்களால நூறு ஏக்கர் செய்கிறோம், நூறு ஏக்கர் செய்கிறோம். அதை விட அந்த பிரதேசம் ஃபுல்லாக மாம்ப மாம்பழத்துக்கான ஏற்றுமதியை நாங்கள் உருவாக்குவோம். எனக்கு நான் நினைச்சிருந்தேன் இந்த இடத்துல அவர் வந்திருப்பாரு.
வணக்கம். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திற்கான அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது.
அதன் போது நான் நினைக்கின்றேன் ஒரு மிகவும் ஆரோக்கியமான கூட்டமாக இருந்தது. பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதில் விசேடமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள் உட்பட அனைவருமே தாங்களுடைய கருத்துக்களையும் பிரச்சனைகளையும் பற்றி பேசினார்கள். அந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல, விசேடமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டது. அந்த அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்துமே நான் நினைக்கின்றேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் நூற்றுக்கு நூறு வீதம் இம்முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே போன்று இங்கு பல்வேறு வீதிகள் புனரமைக்கப்படுகின்றன. அந்த வீதிகளும் கூட இன்னும் ஆரம்பிக்கப்படாவிட்டாலும் கூட இப்பொழுது ஆரம்பிப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த ஆரம்பிக்கப்பட்டவுடன் நிச்சயமாக அவைகளையும் வேகமாக முன்னெடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. விசேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த கூடிய இந்த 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 அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மிக முக்கியமான பிரச்சனையாக நாங்கள் கருதப்படுவது வேறு எதுவும் கௌதாரி முனையில் பிரதேசத்தில் எதிர்வரும் காலங்களில் சுற்றுலா சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக பாரிய அபிவிருத்தி திட்டங்கள், பாரிய முதலீடுகள் இன்றைக்கு அந்த பிரதேசத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் அப்ப அந்த அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்தையும் முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகள் கான ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் என்று இடம்பெற்றது. ஆஹ் அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட சுற்றுலாத்துறைக்கு இலங்கை என்பது, யாழ்ப்பாணம் என்பது உலகத்தில் இரண்டாவது ஸ்தானத்தை கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த கௌதாரி முனை போன்ற பிரதேசங்களை நாங்கள் செய்கின்ற போது, கட்டியெழுப்புகின்ற பொழுது இலங்கையில் மிகவும் சிறந்த ஒரு கடல் பரப்பாக மக்கள் வந்து செயற்படக்கூடிய, பிள்ளைகள் வந்து விளையாடக்கூடிய, அனைவருக்கும் ஒரு மென்மையான அழகான கடல் பரப்பு என்றால் வேறு எதுவுமல்ல, அது கௌதாரி முனையாக அமையும் என்பது எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கின்றது. அப்ப அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற முதலீட்டாளர்களை எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் இலங்கையில் பிறந்தவர்கள், இலங்கையில் வளர்ந்தவர்கள். அதன் அடிப்படையில் கௌதாரி முனையினுடைய இயற்கை அழகை அவ்வாறே தக்க வைத்துக் கொண்டு தாங்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை அந்த சூழலுக்கு ஏற்றவாறு முன்னெடுப்பதற்கான நடவடிக்கையும் கூட அவர்களால் திட்ட வரைவுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு ஆஹ் இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது மிகவும் ஆரோக்கியமானது. அதே போன்று பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. அப்ப அந்த முடிவுகள் அனைத்துமே இந்த பிரதேசத்தினுடைய மக்களுடைய நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவுகளாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் மிகவும் வெற்றிகரமான ஒரு கூட்டம் இன்றைக்கு நிறைவு பெற்றது.
உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு வரவு செலவு திட்டமாகும். ஏனென்றால் கடந்த வரவு செலவு திட்டம் என்பது எங்களுக்கு குறைந்தது ஒரு ஆறு மாதங்கள் தான் எங்களுக்கு கிடைத்தது. ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் இந்த வரவு செலவு திட்டத்து திட்டம் வருகின்றது. வரவு செலவு திட்டம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் பிறகு அதன் பிறகும் கூட எங்களுக்கு மீண்டும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல், அதெல்லாம் முடித்து விட்டுத்தான் இந்த வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு இருந்தது. அதனால் அந்த அந்த இழுபறியான நிலைமையில் இருந்தது அபிவிருத்தி திட்டங்கள். ஆனால் அடுத்த வருடம் வேலை திட்டம் என்பது இம்முறை இன்றைக்கு எதிர்வரும் நாளைக்கு, அதாவது ஏழாம் திகதி ஆரம்பமாகின்றது. ஏழாம் திகதியிலிருந்து அடுத்த மாதம் ஐந்தாம் திகதியோடு நிறைவடைகின்றது வரவு செலவு திட்ட விவாதம். அதன் பிறகு அந்த அந்த வரவு செலவு திட்டத்தால் முன்மொழிகின்ற அனைத்து செயற்பாடுகளும் வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுப்பதற்கான போதிய கால அவகாசம் எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் அடுத்த வருடம் என்பது ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி ஒரு மெகா அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. விசேடமாக வடக்கு மாகாணத்திற்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக கடல் தொழில் அமைச்சுக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லா இடங்களிலும் துறைமுகங்களை அமைப்பதற்கு, அதாவது மீனவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, அதே நேரத்தில் கிராமங்கள் இருக்கின்ற வறுமை ஒழிப்பதற்கு, ஆஹ் வீதிகள் குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு எதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு, எல்லா வகையான வேலை திட்டங்களையும் மாத்திரமல்ல மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும், அதே போன்று அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பில் இருந்து அனைத்தையும் ஒரு பொசிட்டிவான வரவு செலவு திட்டமாக எதிர்காலம் அமையும். அதில் நிச்சயமாக வடக்குக்கு ஒரு வசந்தமான காலம் உதயமாகுகின்ற திசைக்கு ஆரம்ப அடிக்கல் நாட்டப்படும் தெளிவாக இருக்கின்றது. அதாவது அதாவது மாவீரர் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, துயிலும் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாவீரர்களை நினைவு கூறுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கான நூற்றுக்கு இருநூறு சதவீதமான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கின்றது. அப்ப அந்த மக்களுடைய அவர்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கு. அது மாத்திரமல்ல, நாங்கள் மிக தெளிவாக சொல்கின்றோம், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள் இன்றைக்கும் கூட இராணுவ வசமாக இருக்கின்றது அல்லது உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மாவீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலல் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.